நீலகிரி மாவட்டத்தில் வரலாறு காணாத வறட்சியால் நீர் ஆதாரங்கள் வறண்டு போய் உள்ளது. நகர்ப்புறங்களில் குடிநீர் பத்து முதல் பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை விநியோகம் செய்வதால் தண்ணீரை காசு கொடுத்து வாங்கும் அவலம். போர்க்கால அடிப்படையில் தண்ணீர் வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீலகிரி மலை மாவட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மக்களோடு வனப்பகுதிகளில் உள்ள விலங்குகள் குடிநீரின்றி தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.
மலை மாவட்டமான நீலகிரியில் அப்பர் பவானி, அவலாஞ்சி, எமரால்டு, முக்குருத்தி என பதினான்கு பெரிய அணைகளும் பத்துக்கும் மேற்பட்ட ஆறுகளும் உள்ளன. ஆண்டுக்கு சுமார் ஆயிரத்தி இருநூறு சென்டிமீட்டர் மழை பதிவான இந்த மாவட்டத்தில் தற்போது காலநிலை மாற்றத்தால் மழையின் அளவு படிப்படியாக குறைந்து கொண்டே வருகிறது. இதனால் அணைகளின் நீர் இருப்பும் ஒவ்வொரு ஆண்டும் குறைந்து கொண்டே வந்த நிலையில் கடந்த ஆண்டு பெய்ய வேண்டிய வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு பருவமழை முற்றிலுமாக பொய்த்து போய் வழக்கமாக பெய்ய வேண்டிய மழையில் நாற்பத்தெட்டு சதவீத மழை மட்டுமே பெய்துள்ளது.
அதனால் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ சுற்றுப்புற இந்த மசினகுடி சுற்றுப்புறத்தை எல்லா பகுதியிலும் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வந்து ரொம்ப பஞ்சமாக இருக்குது. இன்னும் வந்து கோடைக்காலமும் ஆரம்பிக்கல. இந்த கோடைக்காலம் வர்றதுக்குள்ளே ரொம்ப மக்கள் கஷ்டப்பட வேண்டியது வரும். ஆடு மாடு எல்லாமே ரொம்ப கஷ்டத்தான் இருக்குது. அப்புறம் இயற்கை பார்த்தீங்கன்னா இய இயற்கையான விலங்குகள் எல்லாம் இருக்குது. அதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுற படுதுங்க. அதனால் அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நல்ல ஸ்டெப் எடுத்து நல்ல ஒரு மாற்றம் தரணும்னு வேண்டிக்கிறோம் நாங்கள்.
இதனால் நீலகிரி மாவட்டம் முழுவதும் குடிநீர் தட்டுப்பாடு அதிகரிக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக சுற்றுலா தலங்களான உதகை, குன்னூர், கூடலூர் பகுதிகளில் குடிநீர் பிரச்சனையை அதிகரித்து காணப்படுகிறது. உதகையில் உள்ள மக்களுக்கு நாள் ஒன்றுக்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. இந்த தண்ணீரானது உதகை அருகே உள்ள பார்சன்ஸ்வேலி அணையிலிருந்தும் டைகர் ஹில், ஹோடப்மந்து ஏரிகளிலிருந்தும் நாள்தோறும் விநியோகம் செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள வறட்சி காரணமாக நீர்நிலைகள் வறண்டு காணப்படுகின்றன. இதனால் தற்போது ஒரு நாளுக்கு அறுபதாயிரம் லிட்டர் தண்ணீர் தான் உதகை நகருக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த தண்ணீர் போதுமானதாக இல்லாததால் ஒவ்வொரு பகுதிக்கும் பத்து நாட்களுக்கு ஒருமுறைதான் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் தண்ணீர் வரும் நாட்களில் பணிக்கு கூட செல்ல முடியாமல் தண்ணீரை பிடிக்க வேண்டிய நிலைக்கு பொதுமக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். அவ்வாறு பிடிக்கும் தண்ணீரை பத்து நாட்கள் வரை சேமித்து வைத்தால் அந்த தண்ணீரும் துர்நாற்றம் வீச தொடங்கிவிடுகிறது. இதனால் உதகை நகர மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
தண்ணி தான் பத்து நாளைக்கு இந்த தண்ணி சேமிச்சு வச்சுக்கிறோம். இப்போ புதுசாக சொல்கிறாங்க பழைய தண்ணி குடிக்காதீங்க சீக்கு வருன்றாங்க. அந்த பத்து நாள் ஆயிடுச்சுன்னா தண்ணி வலுவலுன்னு ஆயிடுது தம்பி, அது புழங்கிருக்கே முடியாது. அதில் வாசனை வந்துடுது, அந்த தண்ணியில் சமைக்க முடியறதில்ல. எப்பவும் போல் ஒன்று கேட்டால் மழை வரல, டேமில் தண்ணி இல்லைன்றாங்க. சரி, அது எங்களுக்கு ஒரு அஞ்சு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு வருஷம் வந்தால் கூடி அந்த தண்ணி எங்களுக்கு வசதியாக இருக்கும்.
இதேபோன்று குன்னூரின் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கும் ரேலியா அணையும் பந்தமி, கரன்சி போன்ற நீர்நிலைகளிலும் முழுவதுமாக வறண்டு காணப்படுகின்றன. இதனால் குன்னூர் பகுதி மக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்ய முடியாமல் நகராட்சி நிர்வாகம் செய்வதறியாமல் தவித்து வருகிறது. இதனால் ஒரு மாதத்திற்கு ஒருமுறை மட்டுமே குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது.
இருப்பினும் சேலாஸ் பகுதியிலிருந்து லாரிகள் மூலமாக தண்ணீர் கொண்டு வந்து குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. லாரிகள் மூலம் விநியோகம் செய்யப்படும் தண்ணீரை பொதுமக்கள் சண்டையிட்டு பிடிக்க வேண்டிய அவல நிலையும் ஏற்பட்டுள்ளது.
எங்களுக்கு வந்துட்டு மாதத்துக்கு பத்து நாளுக்கு ஒருக்கா வந்து தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து twenty one days thirty days கிட்ட ஆகுது ஒரு தண்ணி வர்றதுக்கு. ஆனால் எங்களுக்கு வந்துட்டு அந்த தண்ணி வர்றது வந்து எங்களுக்கு பத்துறது இல்லை, தேர்ட்டி டேஸ் ஆகிறதுனால பத்துறது இல்லை. அதனால நீங்கள் வந்து எங்களுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணி தரணும். இந்த நகராட்சி பகுதியில் வந்துட்டு எங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணி தந்தால் பரவாயில்ல. ஏன்னா ரொம்ப இது வந்துட்டு நிறையா பிரச்சனை வர்றதுனால எங்களுக்கு குடிக்க தண்ணி கூட கிடைக்கிறது இல்லை.
இவ்வாறு விநியோகிக்கப்படும் தண்ணீர் போதுமானதாக இல்லாததால் பெரும்பாலான மக்கள் காசு கொடுத்து குடிநீரை வாங்கி வருகின்றனர். இதனால் ஒரு குடம் தண்ணீர் எட்டு ரூபாய்க்கும் ஆயிரம் லிட்டர் தண்ணீர் எழுநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் கொடுத்து வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் குன்னூர் பகுதி மக்கள் தாங்கள் தினந்தோறும் சம்பாதிக்கும் பணத்தில் பாதி தொகையை தண்ணீருக்காக செலவிட வேண்டி இருக்கிறது என்று வேதனை தெரிவிக்கிறார்கள்.
முனிசிபலில் போய் கேட்டால் ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் தான் இங்கே தண்ணி விடுறாங்க. நாங்கள் காசு கொடுத்து வாங்குறோம். லாரி தண்ணியை தான் காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. எங்களுக்கு சூழ்நிலை அப்படி இருக்குது. இப்போது நாங்கள் எங்கே போய் தண்ணி கேட்டாலும் எங்களுக்கு தண்ணி வரதில்ல. கீழே எல்லாம் கிணறு நோண்டியிருக்காங்க. இருந்தாலும் எங்களுக்கு தண்ணி வந்து அதுலேருந்து சப்ளை கொடுக்கறதில்ல. முனிசிபல்லேருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்து கொஞ்சம் அங்கேருந்து தண்ணி எடுத்து சப்ளை மூலயமா எங்களுக்கு பைப்பில் போட்டு எடுத்து கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
நகர்ப்புறங்களில் குடிநீர் பிரச்சினை மோசமான நிலையில் இருப்பதைப் போலவே மலை கிராமங்களிலும் தண்ணீர் பிரச்சினை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. நீர்நிலைகள் வறண்டதால் மலை கிராம மக்கள் தண்ணீரின்றி தவித்து வருகிறார்கள். குறிப்பாக மசனக்குடி பகுதியில் உள்ள பதினைந்துக்கும் மேற்பட்ட ஆதிவாசி கிராமங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மாவட்ட நிர்வாகத்திற்கு பலமுறை புகார் தெரிவித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காததால் அப்பகுதி மக்கள் ஆற்று ஓரங்களிலும் குழி தோண்டி தண்ணீர் எடுத்து குடிக்கும் பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. சில கிராம மக்கள் ஒரு குடம் தண்ணீருக்காக சில கிலோமீட்டர் தூரம் வனப்பகுதியில் நடந்து சென்று தண்ணீர் எடுத்து வருவதை காண முடிகிறது. அங்குள்ள உண்டு உறைவிடப் பள்ளியில் தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக பள்ளிக்கு செல்லாமல் சில மாணவர்கள் தங்கள் வீடுகளில் இருக்க வேண்டிய அவல நிலையும் ஏற்பட்டுள்ளது.
நாங்கள் வந்து ஆதிவாசி ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிட்ருக்கோம். இந் இந் என்றைக்கும் இல்லாமல் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக வெயில் அடிக்கிறதுனால தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸ்கூல்லேயும் ஊர்லேயும் தண்ணி இல்லாமல் எங்களுடைய தினசரி வேலைகளை செய்யறது செய்ய முடியல. அதனால ஸ்கூலுக்கு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி சப்ளை பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீலகிரி மாவட்டத்தில் கோடைகாலம் இன்னும் தொடங்காத நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள இந்த தண்ணீர் பஞ்சத்திற்கு மாவட்ட நிர்வாகம் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்காததே முக்கியமான காரணம் என மலை மாவட்ட மக்கள் புகார் தெரிவிக்கிறார்கள். சிவசாமி மற்றும் சம்பத்குமார், News seven Tamil, உதகை.